என்ன எல்லாம் ஒரே ரொட்டி தான். பார்க்குறேன். உப்பெல்லாம் நல்ல வடிவாக கலந்து.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான். சமையல் காணொளி என்றதை விட சிற்றுண்டி என்றே சொல்லலாம் என்ன?
ஓ, இது இது மழைக்கு வந்து உண்மையிலுமே அது ஒரு சிற்றுண்டி மாதிரி தான். என்னன்னு சொல்லி சொன்னால் நீண்ட நாளைக்கு பிறகு நாங்கள் வந்து வெளியில் சமைக்க போகிறோம். என்ன உண்மையிலுமே அது ஒரு
உண்மையிலேயே தான். இந்த இடம் வந்து எங்களுக்கு கனகாலமாக சமைக்கல இந்த இடத்துல.
சமைக்கலை. அதோட வந்து இப்போ வெளியில் நாங்கள் ஃபுல்லாகவே வீட்டுக்கான கூடுதலாக சமைக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்து வெளியில் சமைக்க போகிறோம். அது வந்து நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது வெளியில இருந்து சமைக்க.
உண்மையாக தான்.
உண்மையிலுமே வெளியில வளமையாக சமைக்கிறாங்களா, ஆனால் அது கிண நாளைக்கு பிறகுன்றபடியாக நல்ல சந்தோஷமாக இருக்குது. என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு வந்து நல்ல ஒரு மொறுமொறுப்பான முட்டை ரொட்டி தான் செய்ய போகிறோம். அதோட வந்து இஞ்சி உள்ளியெல்லாம் போட்டு நல்ல ஒரு சம்பளம் வந்து இடிக்க போகிறோம். அப்படியே நாங்கள் இதுக்குள்ளேயே நல்ல விறகுகள் பார்த்து பொறுக்குவோம். என்ன கொஞ்சம் தண்ணி ஈரமாக இருக்கும், பார்த்து வந்து பொறுக்கி இதுலேயே தான் சமைக்க போகிறோம்.
ஓ
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன ஓ
ஓ என்ன பிறகு கிடக்கும்?
இது கொஞ்சம் ஆக மொத்த விறகுகள் வந்து என்ன செய்ய மாட்டா தண்ணி குடிச்சிருக்கும். கொஞ்சம் மெல்லிய விறகுகள் எடுத்தா சரி.
பொன்னச்சி பூத்துருக்கு.
ஆனால் நல்லா பூத்திருக்கு. எல்லாமே நல்லா பச்சை பசேலன்னு தான் இருக்குது.
உண்மையாக தான். இந்த மழைக்கு பிறகு இந்த இடமெல்லாம் நல்லா புல்லு முளைச்சி நல்லா பச்சையாக வந்துட்டு.
எப்படி இருக்குன்னு பாருங்க பூ என்ன சூப்பராக இருக்குது, நல்லா பூத்திருக்கு. இஞ்சால அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த குறிஞ்சா இருக்குது தானே, குறிஞ்சா அப்படியே நல்லா கொடி விட்டு போயிருக்கு பாருங்க இங்கே.
இனி இந்த மழை பெய்ததோட
ஓ பெரும்பாலும் எல்லாருமே வந்து சம்பல் வரதான் செய்து கொள்வது. ஆனால் நாங்கள் கட்டாயம் ஒரு நாள் வந்து குறிஞ்சா புட்டு வந்தால் வச்சு காட்டுவோம். என்ன
ஓ
அது வந்து நல்லது. இங்கே எப்படி இருக்குன்னு இலையல் வந்து அப்படியே நல்ல தலை தலைன்ட்டு இருக்குது. ஃபுல்லாக கொடி அப்படியே படர்ந்து போயிருக்கு பொன்னஞ்சி மரத்தை.
பொன்னச்சி மரத்தை மூடி பிடிச்சிட்டு குறிஞ்சா
இது உவிறகு கிடக்காண்டு வேறுங்க வந்து இதே அந்த பொன்னஞ்சி விறகுகள்லாம்
அப்பத்துக்கு அப்பஞ்சுடுற கேட்ட பிறகு தான் கிடக்கு சுள்ளி பிறகு.
பட்டுக்க தெரிக்கா மரம் எல்லாம் இப்போ தலைக்க வலிக்கிட்டுது. இங்கே பார்த்தீங்களா காய்ச்சும் இருக்குது. சூப்பர், சளிக்கெல்லாம் நல்லது.
அப்போ எனக்கு கட்டாயம் இதுதான் சமைச்சு சாப்பிடுவோம்.
இங்கே பாருங்க காய். அப்பா கேட்டு தான் நேற்று. ஆனால் அந்த ஒரு மரத்தில் இங்கே இங்கே பாருங்க காய் காய் பழைய இடத்துல அதான் அதான் அதை பார்த்து.
அங்கே அதில் நின்றல பழைய இடத்துல அதை போய் பார்க்கணும்.
ஆனால் இந்த வட்டு கத்திரிக்காய் எல்லாம் அழிஞ்சு கொண்டு போகுது.
என்ன விளாம்பழம் இருக்கா?
அது பழம் நாங்கள் வந்து கரநாளில் அந்த மரத்துக்குள்ள வந்து
அதுதான் மலைக்கு புறம் இஞ்சால வரே இல்லை.
வரவே இல்லை.
காயல் கிடக்கு தானே.
இது நல்ல முத்தல் காயாக இருக்குது பழுக்கட்டுக்கு. ஆனால் இது இனி வந்து புதுசாக எல்லாம் இலையிலெல்லாம் கொட்டி இனித்தான் தழைச்சி போயிடும். இது பழைய காய்.
பொன்னச்சி பூவா பிடுங்கி தலைக்கு வச்சுட்டீங்கண்ணே.
ஓ ஆனால் இன்றைக்கு விறகு பொறுக்கிற பாடு இல்லை போலடாக்கா. இதெல்லாம் பூவரசு விறகு,
ம்
நல்லா காஞ்சிருக்குது. ஆனால் 2-3 நாள் தான் இப்போ வெயில் அரிக்க தொடங்கி காஞ்சபடியாக தான் இப்படி முறியுது. இப்படியே கொண்டு நாங்கள் சமைக்க தொடங்குவோம். என்ன அதுலேயும் கொஞ்சம் பொறுக்கி வச்சுட்டு.
ஓ மற்ற பனிப்பைய வலிக்கிட்டு போலடாக்கு.
ஓ ம் பின்னுக்கு அந்த பூவாராக இருக்குது, கொண்டு போவோம்.
ஏன்னா அங்கே பாருங்க பின்னுக்கு இந்த மூட்டமாக தெரியுது.
இன்றைய பார்த்தீங்கன்னா இன்றைய முட்டை ரொட்டி வந்து அம்மா அத்தை எல்லாரும் சேர்ந்து தான் இன்றைக்கு நாங்கள் வந்து செய்ய போகிறோம். முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா, இது வந்து பச்சை கோதுமை தான் எடுத்திருக்கிறோம். 1 கிலோ அளவில் எடுத்திருக்கேன். அம்மா அரிச்சு நல்ல வடிவாக எடுத்து வச்சிருக்குது. இப்போ அப்பா இப்போ வருவேன், ஆள் நித்திர தானா,
மாமா விட்டுட்டு வந்துட்டீங்க. நித்ராக்கி போட்டு வந்துட்டீங்க. ஆ
அவர் கட்டாயம் வருவார். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ இதுக்கு வந்து தேங்காய் பூ தேவையில்லை. இப்போ நாங்கள் நார்மலாக தேங்காய் பூ ரொட்டி சொல்கிறோன்னா கட்டாயம் தேங்காய் பூ போட வேணும். இந்த முட்டை ரொட்டிக்கு வந்து தேங்காய் பூ தேவையில்லை. நாங்கள் இப்போ தண்ணிக்கு பதிலாக முட்டையை விட்டு தான் குழைக்க போகிறோம் இந்த ரொட்டிக்கு வந்து. இப்போ என்ன செய்ய போகிறோம், ஒவ்வொரு முட்டையாக வந்து நாங்கள் உடைச்சி எடுத்துக்கொள்வோம். அடுப்பு வந்து அம்மா உலைக்கே மூட்டிட்டேன். ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து எடுப்போமே நம்ம முட்டையை. சில நேரம் கூடாமல் வந்துடுமே இல்லை. சிரட்டை வச்சிருக்கீங்க போடக்க அம்மா சத்தம் போடு. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 10 முட்டை எடுத்துருக்கிறோம். 10 முட்டையும் வந்து இப்படியே அடிச்செடுப்போம். முட்டையெல்லாம் உடைச்சி எடுத்துட்டோம். இப்போ அந்த ரொட்டிக்கு தேவையான அளவு உப்பு வந்து நாங்கள் இந்த முட்டைக்கே சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நல்ல வடிவாக அடிச்செடுப்போம் முட்டையை. நல்லா குறிஞ்சா கிடக்கும், அதில் நல்ல குறிஞ்சா வந்துருக்கு.
எல்லாம் மழையோட சடைச்சு போய் நிற்கிது பச்சை பசையிலேருந்து.
நல்லா குருத்தடிச்சு போயிருக்கு. குறிஞ்சா இப்போ நிலத்தில் இருக்கிற கீரை வகைகள் தான் இப்போதைக்கு சாப்பிடக்கூடாது. என்ன இப்போ நிலத்தோடு இருக்கிற உயரமாக மரங்களில் இப்படி கொடிகளில் இருக்கிற கீரை வகைகள் சாப்பிட்டு கொள்ளலாம். உப்பெல்லாம் நல்ல வடிவாக கலந்து நல்ல வடிவாக அடிச்செடுக்க வேணும். பொங்கத்தக்கன அடிச்செடுக்க வேணும். இப்போ என்ன செய்ய போகிறோம், நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்செடுப்போம். அம்மா தான் குழைக்க போகிறா, நான் வந்து அளவளவாக விட்டு கொள்கிறேன். எப்படி இருக்கும்மா குழைக்க? அப்படியே நல்லா சொப்டாக இருக்கு.
நல்லா சொட்டாரு.
ரொட்டி நல்ல சொப்டாக வரும். அதனால் வந்து தேங்காய் பூ போட தேவையில்லை. விட்றேன் என்ன.
அந்த பெனங்க பணியாரம் குலைக்கேக்க வந்து நாங்கள் களியை வந்து ஓ அப்படித்தான் இருக்குது குலைக்கேக்க.
மஞ்சள் மஞ்சள் கலராக இருக்கிற மாதிரி இருக்கு.
இது ஒரு முட்டையண்டா இன்னும் மஞ்சளாக
நல்லா இருக்குது உண்மையிலேயுமே தான். ஒரு முட்டை வந்து இப்போ சரியான குறைவாக இருக்குது, தட்டுப்பாடாக இருக்குது.
மழைக்கு இல்லை தட்டுப்பாடு,
முட்டை வந்து இடுது இல்லை கோழி. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து விட்டு அப்படியே நல்ல வடிவாக குழைச்சி எடுத்தாச்சு. ஆனால் இருந்தாலும் ஒரு ஒட்டுற தன்மை இருக்குது இல்லை. அப்போ வந்து நாங்கள் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு குழைப்போம். காணுமே. பார்த்தீங்கன்னா அடுப்பு மூடினது நல்லா மூண்டு பிறகு எல்லாம் எரிஞ்சோன்று இருக்குது. ஏன்னா இனி தோசைக்கல் வைக்க சரியாக இருக்குமே நம்ம.
ஓ வைக்கிறேன்.
சூடாகி கொண்டு இருக்கு. பெரிய கல் வச்சு சுடலாம். ஆனால் பெரிய கல்லுக்கு நிறைய பிறகு வைக்க வேணும்.
அதுதான் பிரச்சனை.
ஆனால் நிறைய ரொட்டி ஒரு கல்லிலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 ரொட்டி கிட்ட சுடலாம். அதில் அந்த முட்டை போட்டது ஒரு நிறமாக இருக்குது, ஒரு வந்து ஒரு மஞ்சள் நிறமாக இருக்குது. ஏன்னா ஆனால் ஒரு முட்டைன்னா இன்னும் நிறமாக இருந்திருக்கு.
கலராக இருக்கு, நல்லா மஞ்சளாக இருக்கு.
பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டு நல்ல வடிவாக குழைச்சாச்சு. அதோட வந்து அளவளவான உருண்டையெல்லாம் வந்து அப்படியே உருட்டி எடுப்போம். இப்போ வழமையாக நாங்கள் தேங்காய் பூ ரொட்டி சுட்டு சாப்பிடுவோம். இப்படி வித்தியாசமாக உண்மையிலுமே நாங்கள் வந்து இப்போ முட்டை ரொட்டி வந்து சுட்டு சாப்பிடக்க சுவையாகவும் இருக்கும், அதோட வந்து சத்தாகவும் இருக்கும். இந்த சின்னாக்கள் எல்லாம் சும்மாவே இதுக்கு வந்து கறியொன்றும் தேவையில்லை, பெரிய அளவில் அந்த கறியொன்றும் இல்லாமலே சாப்பிட்டு கொள்ளலாம். அவ்வளோ சுவையாக இருக்கும் இந்த ரொட்டி. ஆனால் இன்றைக்கு நாங்கள் ஒரு சம்பல் தான் அடிக்க போகிறோம். ஆனால் சம்பல் அடிக்கிற ஆளை தான் காணையில் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சம்பாதிக்கிறார், படுத்திருக்கிறார்.
நாங்கள் உருண்டை எல்லாம் எடுத்துட்டோம். இப்போ வந்து இந்த தட்டில் வந்து ஒவ்வொரு ரொட்டியாக தட்டி எடுக்க போகிறோம். அதே சமயம் இந்த கல்லுக்கும் வந்து கொஞ்சமாக எண்ணெய் பூசிக்கொள்ளுவோம். சத்தம் போடி நம்ம நாயல் எல்லாமே
ரொட்டி சாப்பிட வர போதான்
கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இப்படி தட்டுக்கு பூசி விடுவோம்.
ரொட்டியை அழுத்தமாக்குற முறை இதுதானா?
அது அம்மாட முறை, அம்மா பேணி சுண்டாலே தட்டிடுவா காணும். அப்படியே போட்டுடுவோம். கல் வந்து அப்படியே சூடாகிட்டு தானே. எப்படியும் இது கொஞ்சம் பொங்கி கொண்டு வரும் இந்த ரொட்டி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அப்படியே எங்களுக்கு சுடுபட்டுட்டுது, மற்ற பக்கம் பிரட்டி போடுவோம். அப்படி வந்திருக்குன்னு பாருங்க. அப்படியே எங்களுக்கு இந்த பொங்கி கொண்டு வர்றது பாருங்க, இந்த இடைவெளியை தெரியுது பாருங்க, இந்த கல்லுக்கு இடைவெளி
ம்
இப்போ அப்படியே பொங்கி கொண்டு வருது பாருங்க. ஆனால் இது வந்து கன நேரம் இப்போ முட்டை விட்டு நீங்கள் அரை மணி தியாலம் அப்படி வந்து நல்லாவே வந்து அப்படியே வச்சிருந்தா குழச்சி போட்டு இன்னும் நல்லா பொங்கி வரும். இப்போ நாங்கள் வந்து உடனே இல்லை சொல்கிறோம்.
இது நாங்கள் உடனே இல்லை
இப்போ இதை வந்து இந்த கரையெல்லாம் அவிகிறதுக்காக இப்படி மடித்து மடித்து போட்டால் சரி.
ம். அடுப்பை கொஞ்சம்
அடுப்பு வந்து ஆக எரியக்கூடாது. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து முதலாவது முட்டை ரொட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே அப்படி அந்த நல்ல ஒரு சொஃப்டாக இருக்குது இந்த ரொட்டி உண்மையிலேயுமே. இறக்குவோமேண்ணா.
ம்
இப்படியே மற்ற ரொட்டிகளையும் சுட்டு எடுப்போம். அம்மாஞ்சலை தட்டி தட்டி வச்சிருக்கிறோம். கொஞ்சமாக நாங்கள் எண்ணெயை வந்து தகரத்துக்கு பூசாடிக்கும் இப்படி ரொட்டியில் வந்து கொஞ்சமாக விட்டுட்டு இப்படியே வச்சா எங்களுக்கு வந்து சுகம். ஒரு மெல்லிய தணல்லையே வந்து இந்த ரொட்டி வந்து சுட்டு எடுக்க வேணும். பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குங்க, பனுஸ் மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா சம்பல் அடிக்கிறவர் வந்துட்டார், அங்கே தட்டி காட்டுறார்.
நீண்ட கால இடைவேளைக்கு பின்பு எனது தொழிலை துவங்க போகிறேன்.
ம்
பார்த்தீங்கன்னா உப்பு போட்டாச்சு. அதில் வந்து சித்தல் மிளகாய்.
இந்த இடி சம்பளம் உண்டு என்ன
ரொட்டியும் சுட்டு முடிஞ்சு ஒன்று இருக்குது. இன்னும் 3 ரொட்டி இருக்கு, நம்ம 4 இருக்கு.
நாலு.
செத்தல் மிளகாய் நல்லா அடிபட்டுட்டுது. அதோட வந்து நாங்கள் வெங்காயம் இந்த இஞ்சியும் எடுத்து வச்சிருக்கிறோம். உள்ளி வந்து 2 பேரில் உள்ளியும் எடுத்து வச்சிருக்கு. அதையும் வந்து போட்டு அடிச்சு கொள்வோம்.
இஞ்சி வாங்கின இடத்துக்கே போய் போடுறது துள்ளி துள்ளி.
மழை இல்லாமல் இருக்க இப்படி இருக்கேன்னு
ஒரு இப்படியே ஒரு மாதம் மழை இல்லாமல் இருந்தால் திருப்பி மழை வேணும் வேணும்னு கெஞ்சுவீங்க.
அதான். ஆனால் அது கடும் மழையா இல்லாமல் போயிட்டு தானே அழிவை கொண்டு வந்துட்டு தான் பிரச்சனை.
இருந்தாலும் குளிர் குறை,
அதுதான்
இந்த முறை அடித்து துவச்சி விடுது மழை.
மழை பழம்.
பழம் தான்.
பார்த்தீங்களோ, பிந்தி வந்த அப்பாவே சம்பல் அடித்து முடிச்சிட்டார். அம்மா வந்து ரொட்டி சுட்டு முடியலை, இன்னும் ஒன்றோ ரெண்டு இருக்குது.
சம்பலடி பஞ்சாயத்தில் எனக்கு முதல் பரிசு இல்லை கிடைச்சது. ஜனாதிபதி பரிசும் இருக்கு.
சம்பளம் பார்க்கத்தான் ஆசையாக இருக்குது.
இப்போ ரொட்டி சம்பல் ரெண்டும் ரெடியான முட்டை ரொட்டியும்
ஓ
இடி சம்பல்
நல்ல இஞ்சி உள்ளி ஒரு கணக்க வைக்கல, கொஞ்சமாக உள்ளியும் வச்சு நல்லா சம்பளம் முடிச்சு வச்சிருக்கு.
இடிச்ச சம்பலும்.
சுட சுடவே சாப்பிடுவோம், வேணாம் ஏன் பார்த்து கொண்டு இருப்பான்.
ஓ
இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன எல்லாம் ஒரே ரொட்டி தான். பார்க்குறேன்.
பெரிய ரொட்டியை பார்த்து எடுக்க
சம்பல் கொஞ்சம் பெய்யுங்க புள்ள.
கரண்டி தாங்கம்மா, அந்த கரண்டியை தாங்கம்மா,
இனி பொறுமை இல்லை.
தாங்க.
சுடு ரொட்டி.
பச்சை கீழே வைங்கோ.
ரைட்.
மொத்தமாக சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு அந்த சின்ன ரொட்டியை வச்சிருக்கலாம்.
இந்தாங்கோ
என்ன அது அவிய அவியல அது சின்ன ரொட்டி தான்.
பிள்ளை சின்ன ரொட்டி தரவே. ம்
இந்த அந்த சின்ன ரொட்டி சம்பல் கொஞ்சம் வச்சுட்டு சம்பளம்
சம்பல் இந்தாங்க சம்பல். ம் ரைட், நீங்கள் சாப்பிடுங்க.
பிச்சு தரலாம்.
நாங்கள் பங்கிட்டு எடுக்கும் போது இங்கே நடக்குது ரெண்டு பேரும்.
இந்த இடத்துக்கு பொறுமை இல்லை.
மொத்தமாக கிடையாது.
ம்
சுள்ளண்டு பிடிக்குது சம்பல் நாக்கில்.
ம்
காய்ச்சல் வாக்கி
உண்மைதான்.
இந்த தடிமனதற்கு நல்லா இருக்கு உரைப்பு படம்.
என்ன சொல்லுது?
அதில் போய்
அந்த ரொட்டி நல்லா இருக்குண்ணா, முட்டை போட்டு சுட்டது.
ம்
முட்டை போட்டது தானே நல்லா இருக்கு.
ம் வர பொங்கி வந்திருக்கு.
ம்
இந்த நேரத்துக்கு இதுதான் சரி.
உண்மையாக தான்
உண்மையா நல்லா இருக்கா?
இதாவது சாப்பாடு,
ஒரு சிம்பிளான சாப்பாடாக இருந்தாலும் நல்ல சூப்பராக இருக்குது. ஆ
சுவையான சாப்பாடு.
இது பழங்காலத்து ஒரு கறி, இடி சம்பல் கறி, இந்த உரல் கறி.
உரல்கறி
இதுக்கு பேர்
உரல்கறி.
உரல்ல போட்டு அடிக்கிறோடியா உரல் கறின்னு சொல்கிறேன்.
ம்
உண்மையான உரல் கறி.
சம்பளம்னு சொல்லாமல்.
ஆனால் இந்த ரொட்டியை சாப்பிடக்க
ம்
இந்த டக்குன்னு கேக்குன்ற வாசம் வர மாதிரி இருக்கு இருந்திருந்து.
ம் சரி, முட்டை
முட்டை போட்டபடியாக முட்டை
அந்த சொப்ட் வந்து சரியான கூட. இப்போ நாங்கள் தேங்காய் பூ ரொட்டிக்கும் இதுக்கு வந்து சரியான சொப்டாக இருக்குது.
ம்.
அப்போ கேக் ரொட்டின்னு சொல்லுவோம்.
அந்த சொப்ட்டு கூடாண்டபடியாக தான் அந்த ஒரு நடுவில் அந்த முறிகிற தன்மை, அந்த வடிக்கிற தன்மை இருக்குது பாருங்க.
உண்மையிலேயே இன்றைக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு சாப்பாடு பின்னேரம்
ம்.
அந்த மாதிரி இருக்கு.
அதுக்கு நல்லா பிடிச்சி விட்ருவோம்.
வேற சொல்ல தெரியல.
பெருசாக சம்பல் சாப்பிடல விருப்பம் குறைவு சம்பல்.
காய்ச்சல் வாய்க்கு நல்லா இருக்கு.
ஆனால் இஞ்சி இஞ்சி உள்ளியெல்லாம் போட்டது நல்ல அந்த ஒரு வித்தியாசமான வாசமும் என்ன
அந்த தடிமன் அதுகளுக்கு நல்லா இருக்கு. ம். அப்போ என்ன மாதிரி நாங்கள் இந்த காணொலியை முடிப்போம் என்ன?
முடிச்சு விடுவோமா?
அதோட இருட்டும் படுது.
ம்.
இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.